வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷன்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதில் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பதுக்கு நாற்பதுங்கிற சைஸில் இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் வீட்டோட லேண்ட் சைஸ் அமைஞ்சிருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷன், பில்டிங் குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த வீட்டில். நல்லா ஹை குவாலிட்டியில் கொஞ்சம் வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வீடு. முப்பதுக்கு நாற்பதில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன், கார் பார்க்கிங் எல்லாமே நல்லா தாராளமாகவே இருக்குது. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வெளியில் ஒரு சிங்க் கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் டைப்பில் வெளியில் ஒரு டாய்லெட் நல்லா பெரிய சைஸ் டாய்லெட்டாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா வெளியில் நிலத்தொட்டி, போர் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷனும் வந்துடுது. நல்லா காத்தோட்டமான ஏரியாங்க. போர் நிலத்தொட்டி வந்துடுது. அது போக மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸில் எல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா நீட் அண்ட் ஃபினிஷில் இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஒயிட் கலரில் டைல்ஸ் கொடுத்து உங்களுக்கு நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸான கிச்சனாகவே இருக்கும். எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. கிரானைட் ஃபினிஷில் உங்களுக்கு பக்காவாக இருக்குது. டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிச்சனில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டாங்க. நல்லா ஹை குவாலிட்டி மெட்டீரியலில் போட்டு கட்டி வைக்கிறதுனால உங்களுக்கு வீடு பார்க்குறதுக்கு நல்லா ஃபினிஷிங் சூப்பராக இருக்குதுங்க. நீங்களே பார்த்துட்டே இருக்கிறீங்க, தெரியும் உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கும் இந்த வீட்டில். அது போக பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துக்கிறாங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோட நல்லா பெரிய சைஸ் பெட்ரூமாகவே இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் இன்னொரு பெட்ரூம் கொடுத்துக்கிறாங்க. மொத்தம் டூ பிஹெச்கே வீடுங்க. இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் வீடை வந்து வடக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. பாத்ரூம்ஸ் எல்லாம் நல்லா பெரிய சைஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கணக்கம்பாளையம் பிரிவுங்க. பிஎன் ரோட்டிலேருந்து கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து மேற்கே பொங்குபாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அல்லது ரெண்டரை கிலோமீட்டர் பக்கம் வருங்க. இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலை நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலை நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. எல்லா ஏரியாவிலும் காலி இடங்களும் இருக்குது. காலி இடங்கள்லேருந்து வீடு கட்டி கொடுக்க சொன்னாலும் கட்டி கொடுத்துட்ருக்குறோம். நன்றி, வணக்கம்.